மாவு நல்லா புளிச்சிருக்குது. இன்னைக்கு வந்து இட்லி ஊற்ற போகிறேன். ஏன்னா நேற்று நம்ம தோட்டத்தில் சட்டியில் மீன் குழம்பு செஞ்சோம்ல, அதுக்கு இட்லி தான் சூப்பராக இருக்கும். நல்லா புளிச்சிருக்குது. ஏன்னா இப்போ வெயில் அதிகமாக இருக்கிறதுனால தான் புளிக்குது. இல்லைன்னா எங்களுக்கு மாவு புளிக்கவே புளிக்காது. இட்லி வந்துருச்சு. இட்லி மீன் குழம்பு நேற்று வச்சது, சாம்பார். இன்னைக்கு வந்து இட்லியும் நல்ல மீன் குழம்பு, சட்டியில் செஞ்ச மீன் குழம்பு எடுத்துக்கோங்க. மீன் குழம்பு. இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் கிறிஸ்டபர் ராஜேஷ் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நம்ம சேனலில் எல்லாரும் அவருக்கு விஷ் பண்ணிடுங்க. Happy birthday.
இதை தூசி போட்டுக்கோ.